இப்பொழுது இருக்கின்ற மாகாண கல்வி பணிப்பாளர் ஆசிரியை பார்த்து கேட்கிறார், நீங்கள் ஏன் திருமணம் செய்தீர்கள், திருமணம் என்ன கேட்டுக்கொண்டா செய்தீர்கள் என்று. கேவலங்கட்ட வேலையா இந்த மாகாணத்தின் கல்வி என்ற ஒன்பதாவது நிலைக்கு தள்ளி இருக்கின்ற இந்த இந்த அதிகாரிகளுடைய இந்த அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு. அப்ப இனி வந்து என்ன செய்யறது? திருமணம் செய்வதென்றாலும் அல்லது மாப்பிள்ளை பார்ப்பதென்றாலும் அல்லது பெண் பார்ப்பதென்றாலும் மாகாண கல்வி பணிப்பாளர் அனுமதி அவரோட கோரி அவர்கிட்ட அனுமதி பெற ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால், அது கச்சேரியின் முன்னால் நடத்த இருக்கின்றோம். அதிலே ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை ஒன்று கூடுமாறு இதுவரை காலமும் வெளி மாவட்டம் செய்தவர்கள், அதாவது ஐந்து வருடங்களுக்கு மேலே மேல் வெளி மாவட்டம் செய்தவர்களை எந்த விதமான கணிப்பிடும் கணிப்பிடாமல் அவர்களுடைய குடும்ப நிலையும் பாராமல் அவர்களுக்கு தீவக வலயம் தூரடங்களுக்கு இடமாற்றத்தை செய்திருக்கிறார்கள். யுத்த காலங்களிலே, அதாவது இன்று நாம் மடு போன்ற பிரதேசங்களுக்கு போவது போன்ற இன்னலை அனுபவிப்பது போன்றுதான் இந்த மருதங்கேணி கிழக்கு போன்ற இடங்களுக்கும் மற்றும் இந்த வடமராட்சி கிழக்கு போன்ற இடங்களும் மற்றும் தீவக வலயங்கள் போன்ற இடங்களுக்கும் நாங்கள் பல இன்னல்களை அனுபவித்து சென்று வந்த ஆசிரியர்கள் இன்று அவர்களுடைய முறைப்பாடை பதிந்திருக்கிறார்கள். இதிலே நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இவர்கள் சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தை எடுத்திருந்தாலும் இந்த இடமாற்ற சபை கூடாத வகையிலே தேசிய இடமாற்ற கொள்கையின் அடிப்படையிலே சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தை வலய மாகாண கல்வி பணிப்பாளர் செய்யலாம். ஆனால் செய்தாலும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தேசிய இடமாற்ற கொள்கையினுடைய குறிக்கோளை அவர் கரிசனையில் கொள்ள வேண்டும். வைத்தியர்களின் பரிந்துரைகளின் மூலம் உறுதி செய்யப்பட்ட சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கான இது உத்த இதுகளை வழங்க வேண்டும். அந்த வகையில் இங்கு பலர் இந்த சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்திலே இந்த இது ஒன்றுமே பார்க்கப்படாத நிலை வந்திருக்கின்றது. அந்த வகையிலே தான் இன்று பாருங்கள், நாற்பத்தெட்டு வயதிலே எமது நாட்டினுடைய சனத்தொகை பற்றி கதைக்கின்றார்கள். இன்று அரசியல்வாதிகளிலே இன்று இடமாற்ற சபையை என்றதை வந்து ஆசிரியர் இடமாற்றத்தை கொண்டு அமைச்சர்கள், அரசு அதிபர்கள், ஆளுநர், கல்வி செயலாளர், கல்வி பணிப்பாளர் எல்லாம் கொண்டு மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் இடமாற்ற சபையை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் நாட்டினுடைய அந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி பற்றி நீங்கள் கதைக்க வேண்டியவர்கள் ஆசிரியருடைய பிரச்சனையை கதை பண்ற ஆசிரியர்களோடு அவர்களோடு ஒன்றாக நின்று செயற்படுகின்ற தொழிற்சங்கங்களை ஒன்று கூட்டி அவர்களூடாக ஒரு முடிவெடுக்க வேண்டும். இன்று அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? எல்லா அரசியல் சங்கங்களும் ஒவ்வொரு சின்னங்களால் ஓடுகின்றன. ஒரு சங்கம் ஒரு சங்கம் திசை காட்டி பின்னால் ஓடுகின்றது, ஒரு சங்கம் சைக்கிளின் பின்னால் ஓடுகிறது, ஒரு சங்கம் வீட்டின் பின்னால் ஓடுகிறது, ஒரு சங்கம் சங்கின் பின்னால் ஓடுகிறது, ஒரு சங்கம் பின்னின் பின்னால் ஓடுகிறது, ஒரு சங்கம் என்ன வீட்டு இது யானையின் பின்னால் ஓடுகிறது. ஆகவே இவ்வாறு ஒவ்வொரு சங்கங்களும் ஒவ்வொரு சின்னங்களின் பின்னால் ஓடினால் இந்த ஆசிரியருடைய பிரச்சனை இவ்வாறு தான் போகும். ஆகவே நாங்கள் ஒன்று கேட்கின்றோம், இந்த வடமாகாணத்திலே உள்ள இந்த மாகாண கல்வி பணிப்பாளர், இப்பொழுது இருக்கின்ற மாகாண கல்வி பணிப்பாளர் teacher teacher ஒரு ஆசிரியர் போய் கேட்கின்ற போது நீங்கள் ஒரு முப்பத்தெட்டு வயதில் அவர்களுக்கு ரெண்டு வயது மூன்று வயதில் குழந்தைகள் இருக்கின்றார்கள், சிலருக்கு நாற்பது வயது ஐம்பது வயது அண்மித்த போதும் குழந்தை பயிர்களுக்கான ரீக்மனை செய்கின்றார்கள். அவர் ஒரு ஆசிரியரை ஆசிரியை பார்த்து கேட்கிறார், நீங்கள் ஏன் திருமணம் செய்தீர்கள், திருமணம் என்ன கேட்டுக்கொண்டா செய்தீர்கள் என்று.
அப்ப இனி வந்து என்ன செய்யறது? திருமணம் செய்வதென்றாலும் அல்லது மாப்பிள்ளை பார்ப்பதென்றாலும் அல்லது பெண் பார்ப்பதென்றாலும் மாகாண கல்வி பணிப்பாளர் அனுமதி அவரோட கோரி அவர்கிட்ட அனுமதி பெற கேவலங்கட்ட வேலையா இந்த மாகாணத்தின் கல்வி இன்றைக்கு ஒன்பதாவது நிலைக்கு தள்ளி இருக்கின்ற இந்த அர இந்த அதிகாரிகளுடைய இந்த அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு. ஆகவே நாங்கள் இன்று கேட்கின்றோம், இன்று நூற்றுக்கு மேற்பட்ட இந்த ஆசிரியர்கள் அவருடைய அந்த பரிதாப நிலையை சொன்னார்கள். இருந்தாலும் அவர்களுடைய சுருக்கமான நிலை இன்று பாருங்கள், வெளி மாகாணத்திலே வேலை செய்தவர்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இதிலே நாம் ஒன்று சொன்னால், ஆனால் சிலருடைய ஒரு சிலருடைய அந்த இடமாற்றம் வெளிமாகாணத்திலே செய்தவர்களுடைய இடமாற்றம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சிலர் பத்து வருடங்களுக்கு மேல், இப்போ ஒரு ஆசிரியர் இந்த இந்த ஆசிரியர் கண்டி நுவரெலியா போன்ற பிரதேசங்களிலே பல வருடங்களுக்கு மேல் வேலை செய்தார். ஆனால் மாகாண கல்வி பணிப்பாளரை கேட்டால் அவர் சொல்கிறார், நீங்கள் விரும்பிதான் ஐயா போனதுண்டு. அப்ப நீங்கள் நாங்கள் கேட்கின்றோம், மாகாண கல்வி பணிப்பாளரை கேட்கிறோம், விரும்பி போனால் அவருடைய நியமன கடிதத்திலே அவர்களுடைய சொந்த முகவரி என்றது யாழ்ப்பாண பிரதேசத்தை. நான் இந்த செக் பண்ணோம், நாங்கள் சும்மா ஆதாரம் இல்லாமல் கதைக்கவில்லை. அவருடைய நியமன கடிதத்திலே முகவரி என்பது வடமாகாணத்தை அண்டி இருக்கின்றது. இப்போ சாருடைய நியம நியமன கடிதத்திலே முகவரி வந்து வவுனியா அண்டி இருக்கின்றது. ஆகவே இவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஆசிரியர்களை பேக்காட்டி ஆசிரியர்களை துண்டாடி இருக்கின்றார்கள். இப்போ பாருங்க, பாடசாலைக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் திட்டம், ஐந்து வருடங்கள் திட்டம் என்று கேட்கின்றார்கள். ஆனால் மாகாணத்திற்கு உரிய ஒரு திட்டம் இல்லாமல் ஆசிரியர் நியமனத்தை வழங்குகின்றார்கள். அப்ப எவ்வாறு எந்த காலப்பகுதியிலே ஓய்வூதியம் பெற்று செல்கின்றார்கள், எந்த காலப்பகுதியிலே அடுத்த நியமனம் வழங்குவது என்ற ஒரு திட்டம் இல்லாமல் வழங்குகின்றார்கள். மிகவும் வெட்கப்படத்தக்க வேண்டிய, கேவலப்படத்தக்க வேண்டிய விடயம். நேற்றைய முன்னைய தினம் நாங்களும் என்னுடைய மாகாண செயலாளரும் மடுவலயத்துக்கு பாடசாலைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தோம். அந்த இடத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இணைந்து கொண்டார். அந்த பிரபல்யமான ஒரு பாடசாலையில் இருக்கின்ற ஒரு அதிபர் எங்களிடம் சொன்னார், சார், உண்மையாக உங்களோட சங்கத்தை பாராட்டத்தக்க வேண்டிய விடயம், இந்த தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தான் இந்த பிரச்சனையை முன்னால் முன்னால் கொண்டு வருது. தங்களுக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் சில அரசியல்வாதிகள் அதிகாரிகள் சொல்கிறார்களாம், இங்க வந்து காடர் இருக்கு, அதாவது ஆசிரியரை நியமிக்க கணிதத்துக்கோ விஞ்ஞானத்துக்கோ இடைவெளி இருக்குது என்று காட்ட வேண்டாமா? ஏன் என்று சொன்னால் வடமாகாணத்தில் ஆசிரியரை நியமிப்பதற்கு இடைவெளி இல்லை. அப்ப நீங்கள் எப்படி மடுவில் ஆசிரியர் காடர் காட்ட முடியும்? ஏன்னா ஆசிரியர்கள் மேலதிகமாக இருக்கிறார்கள். மேலதிகமாக இருக்கின்றவர்கள் இப்ப இதில் ஆசிரியர் குறிப்பிட்டது ஆசிரியர்கள் குறிப்பிட்டது போல வெளி மாவட்டமே செய்யாதவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் கல்வியை குழப்புகின்ற நிலையோ கல்விக்கு எதிரான குறைந்தது ஐந்து வருடங்களாவது வெளி மாவட்டம் செய்திருக்க வேண்டும் நிலைக்கு தான் வருகின்றோம். வெளி மாவட்டம் செய்யாமல் இருக்கின்றார்கள் எத்தனையோ பேர். அவர்களை அனுப்பாமல் அந்த காலப்பகுதியிலே இருந்த ஆட்சி அரசாங்கங்களைப் போல இந்த காலப்பகுதியிலே அவர்களுக்கு சார்பாக செயற்படுகின்றவர்களையும் அவர்களுக்கு வாக்கு வங்கி தேடி கொடுக்கின்றவர்களையும் அவர்கள் சார்பாக தொழிற்படுகின்ற தொழிற்சங்கங்களை சார்பாக செயற்படுகின்றவர்களையும் பாதுகாத்து வச்சிருக்கிறீர்கள். ஆனால் என்ன தெரியும், ஒரு ஆசிரியருக்கு சில ஆசிரியர் கேட்டிருந்தார்கள், மன்னார் பிரதேசம் முசோலனி என்ற பிரதேசத்துக்கு வந்திருக்கு பெண் ஆசிரியை. அவருக்கு இடமா அந்த இடத்தை கிட்டடிக்கு மாற்றி தர சொல்லி, ஆனால் அதை அவர்கள் மாற்றி கொடுக்கவில்லை. அப்ப அதாவது மேன்முறையீட்டில் அவர்கள் பார்க்கவில்லை என்றால், அதாவது அதிகாரி பார்க்கவில்லை என்றால், அப்போ சிலருக்கு மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. அது எந்த வகையில்? ஆகவே அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், அதாவது தேசிய இடமாற்ற கொள்கை இரண்டாயிரத்தி ஏழு பன்னிரெண்டு பதிமூன்று அடிப்படையில் தேசிய, அதை உறுதியாக இதை சொல்லி வாசித்து விடுறேன் பாருங்க. தேசிய ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை அமுல்படுத்தும் போது இடமாற்ற கொள்கையின் பதினோராவது வாசகத்தின் மூன்று ஒன்று மற்றும் மூன்று ரெண்டு பிரிவுக்கமைய மேற்கொள்வது அவசியமானது. இருப்பினும் ஏதேனும் ஒரு ஆசிரியருக்கு எதிராக ஒழுக்க செயற்பாடுகள் அவரது சேவையின் தேவை அடிப்படையில் மிக அவசரமாக மற்றும் விசேட சந்தர்ப்பத்தின் போது ஆசிரியரின் கோரிக்கையுடன் உடல் நலத்திற்காகவும் வைத்தியருடைய பரிந்துரைகள் மூலம் உறுதி செய்யப்பட வேண்டும். நாங்கள் கேட்கின்றோம், உங்களுக்கு இதில் இன்று வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர்கள், நீங்கள் உண்மையாக உங்களுடைய மருத்துவ சான்றிதழ் உண்மை என்றால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உங்களோட கடிதத்தை எழுதி மாகாண கல்வி பணிப்பாளர் கொடுங்கள். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா எங்களுடைய மருத்துவ சான்றிதழை மெடிக்கல் போர்டு, அதாவது வைத்திய சங்கத்துக்கு, அந்த வைத்திய சபைக்கு ஒப்படைக்க சொல்லி ஒப்படைச்சு உங்களை பரிசீலனை செய்து தன்மை என்றது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே அதையும் அவர்கள் சிலரை இழுத்தடித்திருக்கின்றார்கள். ஆகவே இன்று ஆசிரியர்கள் என்ன செய்கின்றார் என்றால், இவ்வாறு அவர்கள் சின்னாபின்னமாக்கப்படுகிறார். மாகாணத்தில் போய் அணைவது இப்போ எதிர்காலத்தில் உண்மையாக ஒரு ஒரு சமூகத்தினுடைய படைத்தல் தொழிலை செய்கின்ற ஒரு சமூகத்தை உருவாக்குகின்றவர்கள். இப்போ முன்னர் இந்த ஆசிரியர் குறிப்பிட்டது போல ஒரு சமூகத்தை கட்டமைப்புகின்றவர்கள் ஒரு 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 சமூகத்தினுடைய அடையாளம் கேள்விக்குறியாகக்கூடிய நிலை இருக்கின்றது. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், இன்று நாம் கூடியிருக்கின்றோம், நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் ஒன்று கூடியிருக்கின்றோம். இடமாற்றத்திலே இந்த மருத்துவ பரிசோதனையை அடிப்படையாக கொண்டு தேசிய இடமாற்ற சுற்றுநிரூபைக்கு அமைய இந்த நாலு ஒன்று முடிவுக்கேற்ற அமையிலே இவர்கள் ஒரு முடிவை எடுக்காவிடின் இந்த ஊடக சந்திப்பு நடந்து நாங்கள் மூன்று நாளுக்கு பிறகு நாங்கள் ஒரு சுக ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால், அது கச்சேரியின் முன்னால் நடத்த இருக்கின்றோம். அதிலே ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை ஒன்று கூடுமாறு இந்த இடமாற்றத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இன்று வெளி மாவட்டத்திலே செய்தவர்கள் ஒரு வகையிலே பாதிப்புக்குள்ளாக இருக்கின்றார்கள், உள் மாவட்டத்திலே உள்ளே தங்கட தங்கட சொந்த மாவட்டங்களிலே செய்தவர்கள் ஒரு வகையில் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில் இல்லாமல் மருத்துவ ரீதியிலே பரிசோதனைகளை செய்து மற்ற வெளி மாகாணங்களிலே செய்தவர்களுக்கும் ஒரு ஒரு சராசரியான நிலை அடிப்படையில் அவர்களுக்கு சார்பான பரிசீலனை செய்து நடவடிக்கையை மேற்கொள்ளாத பட்சத்தில் நாங்கள் புதன்கிழமை, எதிர்வரும் புதன்கிழமை நாலாம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு காலை பத்து மணி அளவில் எங்களுடைய ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னாலும் கச்சேரிக்கு முன்னாலும் நாங்கள் ஒரு சுக அதாவது கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்திலே எங்களுடைய தொழிற்சங்கத்தில் எடுக்கப்பட்ட ஒரு பொது முடிவை, இந்த ஆசிரியர்களுடைய பரிசு இந்த இடமாற்றத்தை மீள் பரிசீலனை செய்து, அதாவது கட்டாயமாக இடமாற்ற அடிப்படையில் வெளி மாவட்டம் செய்ய வேண்டும் தான் என்றவர்களுக்கு காலத்தை குறிப்பிடுமாறு கேட்கின்றோம்.